உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆரியம்தான் திராவிடத்தின் மாற்று என்பது மிகச்சிறந்த ஏமாற்று. ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான். ஆரியத்தின் இளைய பங்காளி ஒரு கள்ளத்தனமான உறவை வைத்துக்கொண்டு ஆரியத்தின் துணையோடு ஆரியத்துக்கு ஒத்தூதிதான் திராவிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆரியமும் திராவிடமும் தமிழ் நிலத்திலிருந்து புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சிகள், கருத்துகள். ஆரியம் என்பது தமிழர்களினுடைய எதிரி, திராவிடம் என்பது தமிழர்களுடைய துரோகி. எதிரியையும் துரோகியையும் இவர்களுக்கு இவர்கள்தான் மாற்று என்று சொல்லும் ஏமாற்றை ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் புரிந்து கொண்டு தமிழ் தேசிய களத்திற்கு வலு சேர்த்து ஆரிய திராவிட கருத்துக்களை, கட்சிகளை, அமைப்புகளை, இயக்கங்களை புறக்கணிக்க வேண்டும். அப்போதுதான் தமிழருடைய மொழி, நிலம், வளம், நமது உரிமைகள் அனைத்தும் மீட்டெடுக்கப்படும், பாதுகாக்கப்படும். தமிழ் தேசிய களத்திற்கு வாருங்கள், ஒன்றிணைவோம், வென்றெடுப்போம்.